வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். நான் ஒரு பிராமணன் அப்படின்னு இந்த வீடியோவுக்கு தலைப்பு போட்டிருக்கேன். இது வந்து என் தாயை அவமதிக்கும் செயல் அல்ல. ஏன்னா நான் சொல்கிறது வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக. இது அது என்ன வர்ணம், வர்ணத்தை பொறுத்து குணம், இதான் வந்து அவங்க பாலிசி. ஆனால் ஸ்ரீமத் விராட் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அவருடைய வியூ என்னடான்னா, குணத்தை பொறுத்து வர்ணம். குணம் எப்படி வரும்? லக்னம், லக்னத்தில் நின்ற கிரகங்கள், இதை பொறுத்து குணம் வரும். அந்த கணக்கு பிரகாரம் எடுத்தால் நமது வந்து கடக லக்னம், லக்னத்தில் குரு உச்சம், குரு வந்து பிராமண கிரகம். எப்படி நானே ஒரு காலகட்டத்தில் பிராமணனாகவே வாழ்ந்திருக்கேன். இப்போ நாம் வந்து ஆன்லைனில் சர்வீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து இந்த கெட்டப்பு செட்டப்பு இதுக்கெல்லாம் தேவையில்லாமல் போயிடுச்சு. வீட்டில் வேறு இந்த பேர குழந்தைங்க லொல்லு வேறு அதிகம். அதனால் வந்து நாம் நைட் ஷிஃப்ட்டுக்கு இறங்கிட்டோம். அதனால் வந்து அந்த ஸ்தூலமான விஷயங்கள் அது எதுவும் தேவைப்படுறதில்ல. ஒரு காலகட்டம் வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது மே வரைக்கும் கூட நாம் வந்து அவா போலத்தான் தொழிலை நடத்திக்கிட்டு இருந்தோம். அந்த வாழ்க்கையில் நான் வந்து என்றைக்குமே என் தகுதிக்கு மீறிய அங்கீகாரத்தை ஆக்செப்ட் பண்ணதே கிடையாது. நீங்கள் கூட பார்த்துருப்பீங்க ஃபேஸ்புக்கில், திடீர்னு யாராவது உணர்ச்சி வசப்பட்டு ஆஹா நீங்கள் தான் வாழும் பெரியார்னுவான், திடீர்னு குருன்னுவான். நாம் வந்து நாம் அந்த அளவுக்கெல்லாம் ஒர்த்து இல்லைப்பா, நானும் உன்ன மாதிரி சூத்திரம்தான் அப்படின்னு உடச்சி விட்டுறது. இப்போ இந்த டாபிக் ஏன் வருதுன்னா, இப்போ இங்கே வந்து இனக்கலப்பு, இனக்கலப்புன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து இந்த சுஜாதா சுஜாதாவினுடைய ஹாஸ்டல் தினங்கள் படிச்சிருப்பீங்க. அதில் வந்து ஹீரோ வந்து ஐயரு ஹாஸ்டலில் போய் புதுசாக சேருவார். வந்து கூட படிக்கிறவன்லாம் வந்து மாமா மாமாவாக இருப்பான். அதாவது அவர் சொல்கிறது வந்து சைஸு.
ஒரு சிறு குழுவுக்கிடையில் திருமணங்கள் நடப்பதால் இந்த இன தூய்மைங்கிற பாருங்க, அந்த மாதிரி அப்படி நடக்கும்போது என்ன ஆகுண்டான்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் அந்த gene gene to gene transfer ஆகிக்கிட்டே வரும். மனப்பாடம் பண்ணுற கெப்பாசிட்டி, செருப்பால் அடித்தாலும் ஹிஹிஹின்றது, காரி துப்பினாலும் தொடச்சிக்கிட்டு போயிடுறது, இதெல்லாம் வந்து வரும். அப்படியே தலைமுறை தலைமுறையாக வரும். ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகும்னா, இந்த டீ டிகாஷன் மாதிரி தான். முதல் டீ எப்படி இருக்கும், ரெண்டாவது டீ எப்படி இருக்கும், பன்னெண்டாவது டீ எப்படி இருக்கும், அப்படி நீர்த்து போயிட்டாங்க போல். இப்போ நாம் வந்து என்ன பேசுகிறோம் ஐயா, நான் வந்து நதிகள் இணைப்புக்காக ஒரு திட்டம், அதில் அஞ்சு அம்சங்கள் இருக்குது. அந்த அஞ்சு அம்சங்களை அமல்படுத்த பைசா வேணும். அந்த பைசாவை புரட்டுறதுக்கு தனி பிளான் வச்சுருக்கோம். அந்த பிளானை வந்து நான் முதல்வர்கள், மாநில முதல்வர்களுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஈர வெங்காயம் வந்து என்ன சொல்லுது, நதிகளை இணைக்கிறதுக்கு ஒரு அதிகாரியால் எப்படி முடியும்? அடாங்கோ, நாங்கள் வந்து ஹெச்இபி ஹிஸ்ட்ரி எக்கனாமிக்ஸ் பாலிட்டிக்ஸ் படித்தோம். அகடமிக்கே கிடையாது. அகடமிக்கை கடந்து ரொம்ப தூரம் போயிட்டோம். அப்டேட்டில் இருக்கோம், கரண்ட்டில் இருக்கோம். அந்த காலம் மாதிரி சாமி ஒரு மனு எழுதி கொடு சாமி அப்படின்ற சீனெல்லாம் இல்லை. நாங்கள் தான் எங்கள் ஏரியாவுக்கே மனு எழுதி கொடுப்போம். அது எங்கள் ரேஞ்சு. நீ வந்து மனு எழுதி கொடுத்துட்டு முக்காடு போட்டு படுத்துக்குவே, நாங்கள் ஸ்பாட்டுக்கு போவோம். ஏன்னா ஜாதகத்தில் குரு சூரியன் சேர்க்கை, பிராமண மூளை சத்திரிய செயல்பாடு. என் மக்களுக்காக, என் இன மக்களுக்காக உயிரை கொடுக்கவும் தயார். சரி, அது ஒரு பக்கம். என்னது, பிரதமர் அலுவலகமே பதில் கொடுத்துருச்சான், அது ஒரு சாதனையா? ஏண்டா நான் கொடுத்த ஐடியாவிலேருந்து கரன்சி ரத்து சுட்டானுங்களே, அது என்ன? இப்போ நான் என்ன சொல்கிறேன், இலை எடுக்க சொன்னால் இலை எடுக்கணும், தலை என்ன சொன்னால் தலை எண்ணணும். அதை விட்டு போட்டு இப்போ நீ ஒரு சீஃப் செக்ரட்டரி, உனக்கு ஒரு லெட்டர் வருது, நீ என்ன பண்ணணும்? அந்த சப்ஜெக்டை பார்க்குறவனுக்கு நீ ஃபார்வேர்டு பண்ணணும், அதான் உன் வேலை.
அதை விட்டு போட்டு டிக்கி கீழே வச்சு சூடுபடுத்திக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம்? இப்போ இவன்லாம் என்ன சொல்கிறான், ரிசர்வேஷன் வந்ததுனால தான் வந்து இந்தியா முன்னேறலைங்கிறான். ஒரு சர்வே எடுப்போம், எத்தனை ஸ்டேட் இருக்குது, எத்தனை ஸ்டேட் செக்ரட்டரியேட் இருக்குது, அதில் எத்தனை ஐஏஎஸ் அவா, எத்தனை ஐஏஎஸ் எங்கள் அவா பார்த்துருவோம். இப்போ கையெழுத்து போடுறது மந்திரி, அவன் சூத்திரனா கூட இருக்கட்டும், அவனுக்கு ரூட்டை போட்டு கொடுக்குறது யார், டைரக்டர் யார், அதானே முக்கியம். இங்கே என்ன ஆச்சுன்னா, இந்த நான் சொன்ன பாயிண்ட்டு இன தூய்மை, ஒரு சிறு குழுவுக்குள்ளேயே திருமண உறவுகள் அப்படி நடக்கும்போது என்ன ஆகும்னா, ஒசரம் குறைஞ்சிரும், ஃபிசிக்கு குறைஞ்சிரும், மென்டல் எபிலிட்டி குறைஞ்சிரும். இது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு பாயிண்ட் என்னடான்னா, எப்போ வந்து அதிகார பீடத்தை நெருங்குகிறோமோ அங்கே வந்து என்ன ஆகுன்னா, இந்த பொறாமை பொச்சரிப்பெல்லாம் வந்துடும். பொச்சரிப்பு இல்லை, பொச்சரிப்பு அதெல்லாம் வந்துடும். அங்கே வந்து என்ன ஆகுன்னா, இவன் அவனை இழுப்பான், அவன் இவனை இழுப்பான். இப்போ இன்னைக்கு வெளிப்பட்டு ஊழல் வழக்குகளாக விசாரணைக்கு உள்ளாயிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஊழலெல்லாம் வெளிவரதுக்கு காரணமும் இவாதான். அது வந்து ஏதோ வந்து தேச பாதுகாப்பு தேச பக்தியால் வந்தது கிடையாது. நீ அவனை வச்சுக்கிட்டியா, இரு அவனுக்கு வைக்கிறேன். நீ சிஎம் கூட க்ளோஸா இரு உனக்கு வைக்கிறேன். இப்படி வெளியே வந்தது தான் எல்லாமே. இப்போ தமிழ்நாட்டு கஜானா காலி காற்று வாங்கிட்டு இருக்கு. அந்த கஜானாவை நிரப்பணும். அதுக்கு முப்பது பர்சன்ட்டு டேக்ஸு போடுறான், கேளிக்கை வரியான். இந்த வெட்டி ஐடியாவை கொடுத்தது யாராக இருக்கும்? யோசனை பண்ணுங்க, கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு சரியாக வரும். இப்போ நாம் என்ன சொல்கிறோம், மக்கள் மேல் பாரம் சுமத்தாமல் நிர்வாக செலவை குறைத்து நிர்வாகத்தை எளிமைப்படுத்தி கஜானாவை நிரப்ப ஐடியா கொடுக்குறோம். இப்போ நீ வந்து கமிட்டியை போட்டு அவனுக்கு ஆஃபீஸை கொடுத்து அவனுக்கு வெஹிக்கிளை கொடுத்து சம்பளம் கொடுத்து பேட்டா கொடுத்து விடிஞ்சிடும். நாங்கள் அப்படி இல்லை, இலவச லட்டு, ஏழுமலையான் கோயிலில் இலவச லட்டு கொடுத்தாங்க பாருங்க, அதை விட கேன்சல் பண்ணிட்டானுங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன், என் ஸ்டஃப்பு இதை வந்து நான் கொடுக்குறேன். என்ன சொல்லுது ஒரு பக்கி, எனக்கு தமிழ் படிக்க தெரியாதான், ஹிந்தி தெரியும்ல, ஊபிக்கு போ, அவ்வளோதானே. சரி இங்கிலீஷ்லேயும் கொடுத்தோம். கிளி விஷயத்துக்கு வா, நீ சொம்ப, நீ மடையன், இதெல்லாம் தேவையா? என்னுடைய மேதமையை சர்டிஃபை பண்ண சொல்லி உங்ககிட்ட வரல. நான் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். நீ வேணும்னா டிஃபன் பண்ணிக்கோ. அதை விட்டு போட்டு நம்ம டேமேஜ் பண்ணலாம் பார்க்குறானுங்க. இது நாங்கள்லாம் வந்து போன சம்மத்திலேயே பார்த்துட்டோம். எப்படி ரொம்ப பழசு, புதுசாக யோசிங்க, புதுசாக கொண்டு வாங்க. இப்போ நான் ஒன்றும் கடவுள் கிடையாது. நான் கொடுத்துருக்கிற யோசனைகள்லேயே மக்களுக்கு பாதிப்பை தரக்கூடிய அம்சங்கள் இருக்கலாம். அதை பூத கண்ணாடி வச்சு பாரு, எடுத்து கொடு, பாயிண்ட்டை கொடு. நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.